பாப்பரசர் மிகவும் கருணை வாய்ந்தவர். உள்துறை அமைச்சர் பாப்பரசர் புரோன்சுவா பற்றி மிகவும் நெகிழ்ச்சியான கருத்துக்களை உள்துறை அமைச்சர் புரூனோ ரத்தையு தெரிவித்துள்ளார். நான் அவர் கோர்ஸ் தீவிற்கு வருகை தந்தபோது நான் அவரை சந்தித்தேன். அவரது மகிழ்ச்சி, நகைச்சுவை மற்றும் அவரது கருணை என்னை நெகிழ்ச்சியடையச் செய்தது. அவரின் வருகையின் போது வதந்திகளும் கேலிச்சித்திரங்களும் வரையப்பட்டிருந்தாலும் அவரது கருணை அவையனைத்தையும் தூக்கி எறிந்துவிட்டன என உள்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். பதிமூன்றாம் திகதியிலிருந்து அறுபத்தைந்து தாக்குதல்கள். கடந்த பதிமூன்றாம் திகதியிலிருந்து அறுபத்தைந்து சிறை தாக்குதல்கள் மற்றும் சிறையதிகாரிகளின் மீதான தாக்குதல்கள் கணக்கிடப்பட்டுள்ளதாக உள்துறை அமைச்சர் புரூனோ ரத்தையு தெரிவித்துள்ளார். மிக அதிகமான தாக்குதல் என்பதோடு இவை அனைத்தும் ஒருங்கிணைந்த திட்டத்தின் அடிப்படையில் நடந்துள்ளது. இந்த தாக்குதல்களிற்கு ஆணையிட்டவனை நாங்கள் நிச்சயம் பிடிப்போம். பயங்கரவாத தடுப்புப் பிரிவினரும் குற்றத்தடுப்புப் பிரிவினரும் இணைந்து நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர் என உள்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார்.